Hi friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி வீடியோவில் சளி இருமலை சரி செய்யக்கூடிய தேநீர் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேநீர் செய்ய தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த பெரிய கிளாஸில் ஒரு டம்ளர் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் டீ தூள், 2 ஸ்பூன் வரமல்லி, 5 ஓமவல்லி இலை, 10 மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக துளசி. இதுதாங்க தேவையான பொருள். இப்போ இந்த துளசி, ஓமவல்லி இலை, ஏலக்காய், மிளகு, வரமல்லி, இஞ்சி இதெல்லாம் வந்து தட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வரமல்லி இதில் சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். மல்லியை தட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து மிளகை தட்டிக்கலாம். அடுத்து இந்த ஏலக்காவும் தட்டி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த இஞ்சியை தோல் சீவி இதையும் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து துளசியும் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இந்த ஓமவல்லி இலையை வந்து தட்ட வேணால் சின்ன சின்னதாக இது மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாம் கிள்ளி போட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ தேநீர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது கூட தட்டி வச்சதெல்லாம் போட்டுடலாம். பாருங்க, நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த இடிச்சு போட்டிருக்க அதோட எசன்ஸ் எல்லாம் வந்து தண்ணியில் நல்லா ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாம். ஓரளவு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே வத்தி வந்துருச்சு. இந்த டைம்ல தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றுனது ஒரு டம்ளர் அளவுக்கு சுண்டி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். அடுத்ததாக இந்த பாலையும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பாலும் நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு காய்ச்சின ஓமவல்லி இலை சாறை வடித்து எடுத்துக்கலாம்.
இப்போ இது கூட பால் சேர்த்துக்கலாம். கால மாற்றத்திற்கு ஏற்ப சளி, இருமல், காய்ச்சல் இது போன்ற நோய்கள்லாம் வர்றது சாதாரண ஒரு விஷயமா தாங்க இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா வைரஸ் வந்ததுக்கப்புறம் சாதாரணமாக வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இது போன்ற நோய்கள்லாம் வந்துருச்சுன்னா நம்மளுக்குள்ள ஒரு பெரிய பயமே வந்துடுதுங்க.
நம்ம அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறோம். நம்மளுக்கு எந்த ஒரு பயமுமே வேண்டாங்க. பாதுகாப்பான முறையில் நம்ம இருந்தாலே எந்த ஒரு நோய் தொற்றுமே நம்மளை சீக்கிரமாக நெருங்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.